ஓம் நம சிவாய. சிவபெருமானாலும் ஹிமவானாலும் பூஜிக்கப்பட்ட தேவர்களும் மா முனிவர்களும் தாங்கள் நன்றாக கௌரவிக்கப்பட்டதை எண்ணி வெகுவாக உள்ளம் பூரித்திருக்கும் போது உங்கள் ஒத்துழைப்பாலும் வருகையாலும் என் பிறப்பு பிழைப்பும் கிரகஸ்தாச்சிரமும் யாவும் பயனடைந்தன என்று பர்வதராஜன் சொன்னான். அவனது மனைவியான மேனையோ, எனது குலம் பவித்திரமாயிற்று, என் புத்திரியான பார்வதியால் நான் எல்லா புகழையும் அடைந்தேன். இவளே எங்கள் புத்திரியாக அவதரிக்காவிடில் சிவபெருமான், திருமால், பிரம்மதேவர், தேவர்கள், முனிவர்கள், யக்ஷர், கருடர் முதலிய யாவரும் இங்கு வரக்கூடுமோ? இவர்களைத்தான் நாங்கள் காணவும் கூடுமோ? நீங்கள் மகா புண்ணியர்களாகையால் நான் உங்களை முன்பு நிந்தித்து பேசிய நிந்தனைகளை எல்லாம் மன்னித்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதை கேட்டதும் தேவர்கள் மிகுந்த ஆனந்தமடைந்து, மேனா, நீ கிருத கிருத்தியை, ஜெகத் ரக்ஷகராகிய சிவபெருமானுக்கு பார்வதியை கன்னிகாதானம் செய்த பயன் எவ்வளவு என்று நாங்கள் அளவிட்டு கூறுவோம். பர்வதராஜனை பதியாய் பெற்ற நீ, பார்வதியை உன் குமாரத்தியாய் பெற்ற நீ அடைந்த புகழ் விவரிக்க முடியாததாகும். நீ எங்களை முதலில் நிந்தித்ததையெல்லாம் சுகமயமாக எண்ணுகின்றோம். உன் சுகம் பெருகட்டும், உன் ஐஸ்வர்யம் பெருகட்டும், நாங்கள் வருகிறோம் என்று பர்வதராஜனையும் மேனையையும் ஆசீர்வதித்து அவர்களது நமஸ்காரத்தையும் பெற்று புறப்பட்டார்கள். புதுமண தம்பதிகளாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் தேவர்களும் புறப்பட்டு கைலையங்கிரியை நோக்கி சென்றார்கள். பர்வதராஜனும் மேனையும் கந்தமாதன பர்வதம் வரையில் சென்று வழிவிட்டு திரும்பினார்கள். அன்று முதல் பர்வதங்கள் கிருதார்த்தம் ஆயின. அரி, அயன், இந்திராதி தேவர்கள், மாமுனிவர்கள் முதலான அனைவரும் எல்லாவித வாத்தியங்களோடும் நிருத்தம், நாட்டியம் முதலிய திருவிழா கோலத்தோடும் திருக்கைலாச பர்வதத்தை அடைந்து சிவபெருமானின் மாளிகையில் பார்வதியை கிரகப்பிரவேசம் செய்வித்து, சிவபிரானே, பார்வதி தேவியுடன் சுகித்திருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்து அவரது திருவருளை பெற்று சிவ கடாட்சமுற்று அவரிடம் விடை பெற்று புறப்பட்டு அந்த விவாக மகோத்சவ மகிமை பெருமைகளை பற்றி குதூகலம் பொங்க பொங்க பேசிக்கொண்டே தங்கள் தங்கள் நகரத்தை அடைந்தார்கள்.
தேவர்களுக்கு உண்டான ஆனந்தத்தையும் சிவபெருமான் அனுகிரகித்ததையும் விவரிக்க வேண்டுமானால் நூறு ஆண்டுகளானாலும் விவரித்து விட முடியாது. ஆகையால் சிவஞானிகளே, நீங்கள் கேட்டதை தட்ட முடியாமல் என் நினைவிற்பட்டதை கூறினேன். நைமிசாரண்யவாசிகளே, அந்த திவ்ய மங்கள மூர்த்தியான சிவபெருமானின் திருமண கோல மகோத்சவ சரித்திரத்தையோ அல்லது அதில் காணும் ஒரு ஸ்லோகத்தையோ அல்லது அந்த ஸ்லோகத்தின் பொருளையோ கேட்டவர்கள் சகல சம்பத்தும் பெற்று அறியாமை நீங்கி மெய்ஞானமும் சகல சம்பத்தும் சகல ஐஸ்வர்யங்களும் கன்னியா லாபமும் பூரணமாக பெற்று விளங்குவார்கள். இவ்வாறு சூதமா முனிவர் சொன்னார். ஓம் நம சிவாய.